ஈடுபட்டவங்களை யாரா இருந்தாலும் நம்ம ஆட்சி அமைஞ்சதும் கடுமையாக தண்டிக்கப்படுவார்கள் இந்த கிட்னி திருட்டுக்கு ஆரம்பம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா கந்து கொடுமையில இருக்கு அதாவது விசைத்தறி தொழிலாளர்களோட வாழ்க்கை தரத்தையும் பொருளாதாரத்தையும் இந்த ஏமாற்று மாடல் திமுக அரசு மேம்படுத்தாத காரணத்தால அவங்க கிட்னி விற்கிற அளவுக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க இது எவ்வளவு பெரிய ஒரு கொடுமை விசை தொழிலாளர்களோட வாழ்க்கை தரத்தையும் பொருளாதாரத்தையும் மேம்படுத்த தேவையான தீர்வுகளை யோசிச்சு தேர்தல் அறிக்கையில் செல்வோம் சொல்வோம் சாரி நான் வந்து இந்த சுற்றுப்பயணத்துல எல்லா ஊருக்கும் போகும்போது ஒரே தான் மக்கள் நம்ம கிட்ட சொல்றாங்க அடிப்படை சாலை வசதி குடிக்க நல்ல குடிநீர் ஒரு நல்ல மருத்துவ வசதி இல்ல நல்ல டாக்டர்ஸ் இல்ல பெண்கள் பாதுகாப்பு இதத்தான் அவங்க கேட்கிற இந்த அடிப்படை விஷயங்கள் அவங்க பெருசா எதுவுமே கேட்கறது இல்ல என்னப்பா இந்த விஜய் எங்க போனாலும் கேள்வியா வந்தா என்ன கேட்டதுக்கு ரெண்டு இடத்துல விளக்கத்தை சொன்னோம் கல்வி ரேஷன் மருத்துவம் குடிநீர் அடிப்படை சாலை வசதி மின்சாரம் போக்குவரத்து பெண்கள் பாதுகாப்பு சட்டம் ஒழுங்குன்னு இந்த மாதிரி அடிப்படை விஷயங்கள்ல எந்த சமரசமும் இல்லாம கரெக்டா செய்யப்படும் சொன்னோம் இதே எல்லாரும் சொன்னாங்க அதே தான் இவரும் சொல்றாரு புதுசா எதுவுமே சொல்லலையே ஐயா அரசியல் மேதைகளே பெரியவங்களே ஒரு மனுஷனுக்கு சாப்பிடுறதுக்கு நல்ல சோறு படிக்கிறதுக்கு நல்ல கல்வி குடிக்கிறதுக்கு நல்ல குடிநீர் அவனை பார்த்துக்கிறதுக்கு நல்ல மருத்துவ வசதி வேணுங்கிற இடத்துக்கு போயிட்டு வரதுக்கு நல்ல போக்குவரத்து அதுக்கான சாலை வசதி பாதுகாப்பான ஒரு வாழ்க்கை இதுதானே ஒரு மனுஷனுக்கு அடிப்படை தேவை இன்னைக்கும் இது நம்ம எல்லாருக்கும் இது தேவை அதனால அதனாலதான் சொன்னோம் எது நடைக்கு சாத்தியமோ எது உண்மையோ அதை மட்டும் தான் சொல்லுவோம் அதை மட்டும் தான் செய்வோம் இந்த திமுக மாதிரி பொய்யான வாக்குறுதிகளை எப்பவுமே கொடுக்க மாட்டோம் புதுசா சொல்லுங்க புதுசா சொல்லுங்க என்னத்த சொல்றது எனக்கு புரியலையே என்னத்த புதுசா சொல்றது புதுசா என்னப்பா சொல்றது செவ்வாய் கிரகத்தில் ஐடி கம்பெனி கட்டப்படும் காத்துல கல்வீடு கட்டப்படும் அமெரிக்காவுக்கு ஒத்தடி பாதை போதப்படும் வீட்டுக்குள்ளே ஏரோப்ளேன் ஓட்டப்படும் இந்த மாதிரி அடிச்சு விடுவோமா நம்ம சிஎம் அவர்கள் அடிச்சு விடுவாரு அந்த மாதிரி அடிச்சு விடுவோமா நான் ஏற்கனவே சொன்னதை தான் இங்க நான் திரும்பவும் சொல்றேன் ஒண்ணு இந்த பாசிச பாஜக அரசோட எப்பவுமே நாங்க ஒத்து போக மாட்டோம் ஒண்ணு ரெண்டாவது இந்த திமுக அரசு மாதிரி அண்டர்கிரவுண்ட் டீலிங் மறைமுக உறவுக்காரர்களா இந்த பாஜக எப்பவுமே நாம இருக்க மாட்டோம் ரெண்டு மூணாவது மூச்சுக்கு முன்னோரு தடவை அம்மா அம்மா அம்மான்னு சொல்லிக்கிட்டு ஜெயலலிதா மேடம் சொன்ன அந்த விஷயத்தை மறந்துட்டு ஒரு பொருந்தா கூட்டணியா ஒரு கூட்டணியை கூட்டணி தமிழ்நாட்டோட நலனுக்காக இந்த பாஜக கூட்டணி வச்சிருக்கோம் சொல்லிக்கிறாங்களே அவங்கள மாதிரி நாம இருக்க மாட்டோம் இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன் இந்த பாஜக அரசு தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சிட்டாங்க ஒழிச்சுட்டாங்களா கல்விக்கு தேவையான அந்த நிதியை முழுச கொடுத்துட்டாங்களா இல்ல தமிழ்நாட்டுக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் தான் சரியா செஞ்சிட்டாங்களா அப்புறம் எதுக்காக இந்த சந்தர்ப்பவாத கூட்டணின்னு நான் கேட்கல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களோட உண்மையான தொண்டர்கள் அவங்க கேட்கிறாங்க சரிப்பா அவங்க கூட்டு பொறியியல் அப்பலம் எதையாவது கிண்டிக்கிட்டோம் நமக்கு எதுக்கு மக்களே இன்னொரு முக்கியமான விஷயம் இத கவனமா கேளுங்க அதிமுக பாஜக நேரடி ஒரு உறவுக்காரர்கள் எல்லாருக்குமே தெரியும் அவங்களோட கூட்டணி மேல மக்களுக்கு எந்த ஒரு நம்பிக்கையும் இல்லைன்னு எல்லாருக்குமே தெரியும் ஆனா அட் சேம் டைம் இந்த திமுக குடும்பம் இந்த டீலிங் மறைமுக உறவுக்காரர்களா இருக்காங்க தயவு செஞ்சு மறந்துடாதீங்க வரப்போற தேர்தல் அடுத்த வருஷம் வரப்போற தேர்தல் நீங்க திமுக ஓட்டு போட்டீங்கன்னா அது பாஜக ஓட்டு போட்ட மாதிரி வெளியில அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுப்பாங்க ஆனா உள்ளுக்குள்ள வேணா மக்களே ஜாக்கர் யோசிங்க அதனாலதான் மறுபடியும் சொல்றேன் திரும்பவும் சொல்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இன்னொன்னு அதாவது ஒன்னு மாபெரும் மக்கள் சக்தி கொண்ட எளியோரின் குரலா இருக்கிற களத்தில் இருக்கிற டிவிக்கு இன்னொன்னு என்ற பேர்ல மக்களை ஏமாத்திக்கிட்டு கொள்ளையடிச்சுக்கிட்டு தமிழ்நாட்டை ஏமாத்துற இந்த டி இந்த கே இந்த பேருக்கு நடுவுல தான் இப்படி ஒரு மோசமான ஒரு ஆட்சியை கொடுக்குறாங்களே இந்த திமுக அரசு மறுபடியும் ஆட்சிக்கு வரணுமா உங்க உண்மையான மக்களாட்சி மனசாட்சி உள்ள மக்களாட்சி உங்க நம்ம டிவி கே மறுபடியும் ஆட்சி அமைக்கணுமா சாரி இப்ப ஆட்சி அமைக்கணுமான்னு கேட்டேன் சாரி சாரி நண்பா நண்பி தோழா தோழி இவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கிறீங்களா என்ன இவ்வளவு நம்புறீங்களா பார்த்தல்லா ஒரு கை பார்த்தல்ல சத்தியமா சொல்றேன் நானும் ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடி என்னமோ ஏதோ நினைச்சேன் பார்த்தல்ல சத்தியமா பார்த்தல கான்பிடண்டா இருங்க மக்களை நல்லது